சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள தனியார் வணிக வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் வெல்டர் படுகாயம் அடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரும்பாக்கம் MMDA காலனியைச் சேர்ந்தவர் பாலாஜி. இவர் பிரபல வணிக வளாகம் ஒன்றில் வெல்டிங் பணியில் ஈடுபட்டிருந்தார். இரவு பணி முடிந்து அங்கேயே தூங்கியவர் காலையில் வேலையை தொடங்கிய போது வெல்டிங் மெஷின் எதிர்பாராத விதமாக தீப்பற்றி அவரது முகம் மற்றும் உடல் பகுதியில் தீப்பற்றியது. படுகாயம் அடைந்த அவர் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நெல்லை மாநகராட்சி குப்பை கிடங்கில் 8 நாட்களுக்கு மேலாக வெளியேறும் புகை மூட்டத்தால் பொதுமக்கள் அவதியடைந்து வரும் நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ராமையன்பட்டி பகுதியில் அமைந்துள்ள குப்பை கிடங்கில் நாள்தோறும் 200 டன் குப்பைகள் கொட்டப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மர்ம நபர்கள் அங்கு தீ வைத்ததால் அப்பகுதி முழுக்க புகை மூட்டம் ஏற்பட்டு காற்று அசுத்தமானது. தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்த பின்னரும் குப்பைகள் புகைந்து கொண்டே இருப்பதால் அப்பகுதி மக்களுக்கு சுவாச கோளாறு ஏற்பட தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இதேபோன்று நடப்பதால் இந்த விவகாரத்தில் முழுமையான தீர்வு காண கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த வருஷம் என்னன்னா இது 9வது நாளாக தீப்பிடிச்சு எரிஞ்சது வந்து தீ அணைஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் புகை வந்து எதுவுமே குறையலை. இதே பகுதியில் வந்து மக்கள் மூச்சு விட முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அன்னை வளாகனர் பகுதியில் இருக்க ஒரு 200 வீட்டில் இருக்கவங்க வந்து அங்கே இருக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த வருஷம் வந்து பஞ்சாயத்து நாங்கள் எந்த வித வரியோ இல்லை தண்ணி வரியோ குடிநீர் வரியோ எதுவுமே நாங்கள் செலுத்த முடியாது. நாங்கள் இங்கே குடியிருக்கிறதுக்கே முடியலை. பாதி நாள் வருஷத்தில் பாதி நாள் நாங்கள் வேறு இடத்துக்கு போகிறோம். அதனால் நாங்கள் இங்கே கட்ட முடியாது. தீர்வு எல்லாமே நீங்களே பஞ்சாயத்துலேருந்து கட்டிக்கங்கன்னு எங்களை நெருக்கடி பண்ணுறாங்க.
இந்த தீயானது வந்து வருஷா வருஷம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. வருஷா வருஷம் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கோம், சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னும் இதுவரையும் அணைஞ்ச பாடு இல்லை. 4 நாளைக்கு முன்னாடி ஏதோ அணைஞ்சிட்டு முடிஞ்சிட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் முடியல. புகை வந்துக்கிட்டே தான் இருக்குது. மக்கள் இருக்க முடியல.
இப்போ ஒரு 5-6 ஆண்டு காலமாக நாங்கள் இங்கே குடியிருந்து வர்றோம். வருடத்துக்கு ஒரு முறை ஆடி மாதம் இந்த இடத்துல தீப்பிடிச்சு எரியுது குப்பை கிடங்குல. கேட்டால் ஆடி மாதம் தன்னால் தீப்பிடிக்குன்னு சொல்கிறாங்க. மற்ற மாதங்களில் இந்த தீப்பிடிக்கிறது இல்லை. இதை பற்றி அதிகாரிகளிடம் கேட்டால் அது என்னன்னு தெரியல, நாங்கள் உடனே அணைச்சிடுறோம்னு சொல்கிறாங்க. நம்ம பஞ்சாயத்து தலைவர் டேவிட் நாங்கள் வருஷம் வருஷம் முறையிட்டு இருக்கோம் ஒரு 3 ஆண்டு காலம். போன ஆண்டுக்கு முந்தின ஆண்டு நாங்கள் முறையிடும் போது அதிகாரிகள் வந்து இனிமேல் தீப்பிடிக்காது என்று சொல்லி அதை போன ஆண்டு தீப்பிடிக்கவில்லை. இந்த வருடம் திரும்பவும் தீப்பிடிச்சது. அப்போ தீப்பிடிக்கும் போது அதிகாரிகளாம் வந்து பார்த்துட்டு 2 நாள் அணைச்சிட்டோம், சரியாக போயிட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி 10 நாளுக்கு ஆகுது.
15 வருஷமாக இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. புகை அணைக்க அணைக்கன்னு சொல்கிறாங்க, எந்த முயற்சியும் இல்லை. எல்லாம் பிள்ளைங்க ஃபுல்லாக மூச்சு முட்டிட்டு இருக்குது. சாவட்டுன்னு நினைக்காங்களா இருக்கட்டுன்னு நினைக்காங்களான்னு தெரியல. இல்லைன்னா நாங்கள் நேராக அங்கே தான் போகணுமான்னு தெரியல மேலே இடத்துக்கு. அவங்க ஏதாவது போன வருஷம் சொன்னதுக்காக ரோட்டில் நின்று போராட்டம் பண்ணோம். எந்த இதுவுமே எங்களுக்கு இல்லை.
குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் வீசிங் உள்ளவங்க, ஆஸ்மா உள்ளவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே நுரையீரல் பிரச்சனை எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஓல்டு ஸ்டேஜ் உள்ளவங்க அவங்களுக்கு எல்லாமே இந்த புகையினால ரொம்ப பாதிப்பு இருக்குது. இதை நீங்கள் அரசாங்கத்திடம் நாங்கள் எல்லாருமே, இந்த மக்கள் எல்லாருமே நாங்கள் எல்லாரும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். போன வருஷம் வந்து நாங்கள் எல்லாரும் இந்த ராமன்பேட்டை இதில் நாங்கள் போய் போராட்டம் பண்ணோம். ஆனால் அந்த போராட்டத்துக்கு நீங்கள் எதுவுமே செவிசாய்க்கலை.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.